நாகர்கோவிலில் பாரதிய ஜனதா கொடியை முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் ஏற்றி வைத்தார்.
தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய பாலியல் குற்றங்கள், திருப்பூர்ல நடந்த விஷயம், இங்க நம்ம மாவட்டங்களில் நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், பல்வேறு விஷயங்கள். நீங்க பேப்பரை திறந்தாச்சுன்னு சொன்னாச்சுன்னா உலக செய்திகள், இந்திய செய்திகள், தமிழ்நாட்டு செய்திகள், நல்ல விஷயங்கள்லாம் மிஞ்சக்கூடிய வகையில இன்னைக்கு வந்து மற்ற விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. போதை விஷயங்கள், கொலை விஷயம், கொள்ளை விஷயம், கற்பழிப்பு விஷயம். தமிழக முதலமைச்சர் இந்த பத்திரிகையெல்லாம் படிக்கணும். 2026 தேர்தல் நிச்சயமாக இந்த அரசாங்கம் இருக்காது. இந்த அரசாங்கம் மிகப்பெரிய தோல்வியை அடையும். மக்கள் கொதித்து போயிருக்கின்றார்கள். நீங்க அவங்களுடைய கூட்டணி கட்சியை பார்த்தீங்கன்னா எல்லா கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்களும் போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒற்றை கருத்தில் அவர்கள் ஒருமுகமாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். என்ன அப்படின்னு சொன்னா பிஜேபி வந்துடக்கூடாது, அந்த ஒரு விஷயத்தில் மட்டும்தான் அவர்கள் ஒன்றுபட்டு இருக்கிறார்களே ஒழிய மற்றபடி எந்த விஷயத்திலும் அவர்களுக்குள்ளாலேயோ நூற்றுக்கணக்கான கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டிருக்கின்றன. அதை சரி செய்யக்கூடிய வகையில் அவர்களால் செயல்படவும் முடியாது. தனிப்பட்ட வெறுப்பின் காரணமாக அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய முறைகள். அண்ணாமலை எதுக்கு வரணும்? நானே வரேன். எங்க வரணும்னு சொல்லுங்க, என்னைக்கு வரணும்னு சொல்லுங்க, டைமை குறிங்க. தமிழக முதல்வர் அவர்களே, இது தமிழ்நாடு, 8 கோடி மக்களுக்கும் சொந்தமானது தமிழ்நாடு ஒட்டுமொத்த பகுதிகளும். அதுல அறிவாலயத்துக்கு முன்னாடி வரக்கூடாதுன்னு சொன்னாச்சுன்னா அது ரெட் லைட் ஏரியாவா? ரெட் லைட் ஏரியாவா அங்க வரக்கூடாதுன்னு நீங்க சொல்றது உங்களுக்கு என்ன தைரியம் இருக்க முடியும்? இது கேவலமான ஒன்று. அவர் தன்னுடைய வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும். ஒரு பக்கத்துல வந்து குழந்தைகள் வந்து அப்பான்னு கூப்பிடுதுன்னு சொல்றாங்க. சரி, சந்தோஷப்படுவோம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா எங்க பகுதியில வரக்கூடாதுன்னு சொல்லியாச்சுன்னு சொன்னா ஜெயலலிதா அம்மாவை இவர்கள் நினைவு கொள்ள வேண்டும். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துவக்க காலத்துல ஒரு பெரிய ஊர்வலம் அந்த பகுதியாக வந்து இதே அறிவாலயத்தில் தாக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் வரும் என்ற நிலையில அன்னைக்கு அந்த அம்மா பாதுகாப்பு கொடுத்து முடிச்சாங்க. இன்னைக்கு இவர் அதை வேற ஏதாவது மாற்றி எங்க பகுதிக்கு வந்துடாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஒண்ணு அவர்கள் தவறாக அறிவாலயத்தை நடத்துகிறார்கள் என்று சொல்லி பொருளாக முடியும், அல்ல வேற ஒரு விஷயம். சவால் விடுறீங்கன்னு சொன்னாச்சுன்னா நாங்க வரோம். உடனே அடுத்தாக்குல ஒரு கேள்வி கேட்பாங்க, ரெட் லைட் ஏரியான்னு சொன்னா அதுக்காக பொன் ராதாகிருஷ்ணன் வர்றாருன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இந்த குசும்பு வேலைகள்லாம் செய்வாங்க. இந்த வேலைகளும் வேண்டாம். நீங்க உங்க ஒரு சவாலை நீங்க விடுங்க, அங்க நாங்க வாரோம், உங்களால என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க.